சென்னையில் காதலித்து ஏமாற்றியவர் மீது வழக்கு பதிவு செய்ய 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்பதாக போலீசார் மீது இளம்பெண் குற்றம் சாட்டியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
சென்னை அண்ணாநகர் பகுதியை சேர்ந்தவர் மெர்சி. இவர் விமான பணிப்பெண்ணாக பணியாற்றி வருகிறார். இவர் பம்மல் பகுதியை சேர்ந்த இளங்கோ என்பவருடன் கடந்த 15 வருடங்களாக பழகி வந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திருமணமான இளங்கோ தன் மனைவியுடன் பிரச்சனை இருப்பதாகவும் அவரை விவாகரத்து செய்ய போவதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து மெர்சியும் இளங்கோவும் கடந்த ஒரு வருடமாக லிவிங் டுகெதர் முறையில் தனியாக வீடு எடுத்து வசித்து வந்துள்ளனர். இருவரும் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்த நிலையில் மெர்சி கர்ப்பமாகியுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக மெர்சியுடன் பேசுவதை குறைத்துக் கொண்ட இளங்கோ அவரை திருமணம் செய்ய முடியாது என கூறியுள்ளார். இதையடுத்து இளங்கோவை தொடர்பு கொள்ள முயன்றும் முடியாததால் மன உளைச்சலுக்கு ஆளான மெர்சி காவல் நிலையத்தில் இளங்கோ மீது புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் லிவிங் டுகெதரில் வாழ்ந்த காலங்களில் தன்னுடைய பிசினஸ் தேவைக்காக மெர்சி சேர்த்து வைத்திருந்த 125 சவரன் நகை பெற்றுக்கொண்டு தற்போது அதையும் கொடுக்க மறுப்பதாக மனுவில் தெரிவித்துள்ளார்.
அண்ட் then 2014 எனக்கு இளங்கோ பம்மலை சேர்ந்தவரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது. நாங்கள் அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். அவர் இந்த மாதிரி அவர் ஒய்ஃபுக்கும் அவருக்கும் எதுவும் செட் ஆகலை, அவங்களுக்கு அஃபேர் இருக்கனால டிவோர்ஸ் பண்ண போகிறேன், டிவோர்ஸ் பண்ணிவிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் then லேட்டராக வந்து இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் 8.5 மந்த்ஸாக. நான் மார்ச்சில் இதை பற்றி அவர்கிட்ட பேசும்போது நான் வந்து உன்னை பார்க்குறேன், மேரேஜ் பண்ணிக்கலாம், ஜுவல்லரிஸ் என்ன இருக்கோ நான் சேவிங்ஸ் கொடுத்துட்றேன்னு சொன்னார். ஆனால் மார்ச் செகண்ட் வீக்லேருந்து அவர் என் கூட கம்யூனிகேஷனே இல்லை. ஃபர்தராக என்னால் அவரை கம்யூனிகேட்டே பண்ண முடியல.
தன்னை ஏமாற்றிய இளங்கோ மீது வழக்கு பதிவு செய்ய திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு சென்ற மெர்சியை கர்ப்பிணி என்றும் பாராமல் போலீசார் அலக்களித்ததாகவும் வழக்கு பதிவு செய்ய 10,000 ரூபாய் பணம் லஞ்சமாக கேட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பணத்தை பெற்றுக்கொண்ட போலீசார் பெயரளவில் மட்டுமே வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் இருப்பதாகவும் தன் மீது பழி போடுவதாகவும் மெர்சி வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
நான் மார்னிங்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க 4:30க்கு வந்துட்டு ஹாஃப் அன் ஹவரில் அவங்க பேசாமல் வெளியில் போயிட்டாங்க. இதை பற்றி கேட்டால் இன்ஸ்பெக்டர் மேம் என்னதான் அப்யூசிவாக பேசுகிறாங்க, இதெல்லாம் என்னோட தப்பு, இளங்கோவை பிடிச்சி தரது அவங்க வேலை இல்லை, நான் தான் இதுங்கிற மாதிரி என்கிட்ட என் அம்மா கிட்டலாம் கொஞ்சம் இதுவாக பேசுகிறாங்க. அந்த எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கே 10,000 ரூபாய் கேஷ் கேட்டாங்க அவங்க. நான் அதையும் கடன் வாங்கி தான் கொடுத்தேன். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கலை. ஸோ அவங்க கிட்ட இருந்தும் எனக்கான இது வேணும். இளங்கோ ஃபேமிலி மேலேயும் இளங்கோ மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும்.
காதலித்து ஏமாற்றிய நபரை பிடிப்பது எங்கள் வேலையில்லை என காவல்துறையினர் அலட்சியமாக பேசியதாக பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல் நிலையம் சென்றால் பிரச்சினைக்கு நியாயம் கிடைக்கும் என்கின்ற சாமானிய மக்களின் நம்பிக்கையை அண்மை காலங்களில் தகர்த்து வருகிறது. மக்களின் பிரச்சினையை தீர்க்க வேண்டிய காவலர்களே அவர்களுக்கு பிரச்சினை உரியவர்களாக விளங்குவது இதுபோன்ற சம்பவங்களால் வெட்ட வெளிச்சமாகிறது. இதற்கு எப்போது விடிவு காலம் பிறக்கும் என்பதே சாமானிய மக்களின் புலம்பலாக இருந்து வருகிறது.